சோறு இல்லைங்கன்னா போதும், பார்த்துக்கணும்.
அடுத்த வைத்தியமா அது?
அடுத்த வைத்தியம்
இது என்ன வைத்தியம்?
இது வந்து முட்டை பத்து.
அதே ஆட்டுக்கு தானா?
அதே ஆடு தான் கேட்கல அது.
அந்த எண்ணெய் போட்டது கேட்கல.
ஆமாம் ஆமாம், சப்பு விலை இருக்கும் பிறகு அதனால் கேட்கல. முட்டையை போட்டோம்னா இது முட்டை பத்து, இது போட்டால் தான் நல்லா கேட்கும்.
அது என்னதுப்பா?
இது முட்டை.
நாட்டுக்கோழி முட்டையா?
ம்
நாட்டுக்கோழி முட்டையை போட்டால் தான் நல்லா கேட்கும்.
ம் நாட்டுக்கோழி முட்டைக்கு தான் ஊறும்.
நாட்டுக்கோழி முட்டை சுண்ணாம்பு ரெண்டையும் கலக்கணுமா வச்சு?
ஆமாம் ஆமாம்.
எல்லாத்தையும் ஊற்றக்கூடாதோ? இப்போ
வெள்ளைக்கரு மட்டும்தான்.
என்ன வர யோசிக்குது, வரவே மாட்டேன்னு சொல்லுது.
அந்த கிளவி முட்டை கொடுத்தது சரியில்லை போய் உள்ளக்க குஞ்சு இருக்கு, பாதி குஞ்சியோட கொடுத்துச்சு.
இப்போ விட்ட முட்டை தான் சொல்லுது.
இப்போ எங்க
இங்கேயே எப்படி
அங்கே கொண்டாங்க பார்ப்போம்.
வரும் வரும்.
ஒரு முட்டையிலேருந்து எடுக்கிறதுக்கு இவ்வளோ போராட்டம். சொன்னனா சொன்னனா அடுத்த முட்டை
லேசாக தான் உடைக்கணும்.
இதில் முழு குஞ்சியாகவே இரு உள்ளே இருக்கு. முடிஞ்சு. அப்பா முட்டை இல்லாமல் வீணாக போன முட்டை.
ம்
நல்ல முட்டை இல்லை. உள்ளே பூரா குஞ்சு உருவாயிருச்சுப்பா வெயிலுக்கு.
இல்லை.
இங்கே பாருங்க இப்படியா இருக்கும், ஜெல்லி மாதிரி இருக்கு. மஞ்சக்கருதும் சேர்ந்து வருது. என்னடா முட்டைக்கு வந்த சோதனை. ஆ மஞ்சக்கரு வருது. அப்பா முட்டை எல்லாமே போ போச்சு.
ம்
கொண்டு அந்த கிளவி. ஐயா ஐயே, நான் என்ன சொன்னேன்? ஃபெயிலியர். மஞ்சக்கருப்பா அது, மஞ்சக்கரு முட்
ஆ ஆ அதை எடுத்துக்கா, அதை எடுத்துக்கா அந்த கோப்பையை.
மறுபடியும் முடி இருக்குங்களா?
இது எந்த கேட்காதுல.
கிட்டா வரட்டையில் கிடா தான்ப்பா அடிச்சிருக்கு.
ம்
அதான் ஒன்று, ஆட்டை குட்டி போடவும் வைக்கும், நொண்டவும் வைக்கும். அது நல்லா கலக்கணும். ஐயோ, அது ஊள முட்டையில் போட்டு பண்ணிட்டு இருக்கோம். சரி, நாளைக்கு நல்ல முட்டை வாங்கியாந்து மறுபடியும் போட்டு விட்ருவோம்.
அதான் அதான் கலைக்காச்சில் அதை போட்டு கீழே ஓட்ட முடியுமா? முட்டை முட்டை தானே அது.
மஞ்சக்கரு சேர்ந்தா அது பு முட்டை பிடிக்காது என்ன?
ஆமாம் ஆமாம்.
இதுலேயும் இது ஊள முட்டை
இப்படி
கையில் தான் ஒட்டி கீழே விழுந்துருச்சு பாருங்க.
அது மண்ணாக போயிட்டு போச்சு, அதை எடுக்கக்கூடாது. இதே போல இருக்கு. ஆட்டை விழுத்தாட்டினா
ம் படுக்க போடுங்க, பேஷண்ட்டை படுக்க போடுங்க.
அப்படி இது மாதிரி போயிடும். ஆ அடா கல்யாடி.
அது நினைக்கும் எத்தனை தடவை தாண்டா மருந்து ஓடி என்னமும் சரியாக மாட்டேங்குது அப்படின்னு. முட்டையும் சுண்ணாம்பும், அதுவும் ஊள முட்டை.
ஆ கிடக்குன்னு வரேன். யார் அமைக்கிறதுல சரியில்லை.
என்ன சரியில்லை.
ஏன் இப்போ துள்ளுது? ஆ ம், விடு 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 விடு, விட்டுரு விட்டுரு. அப்படி ஆடு துள்ளுமுன்னா விட்டுறணும். மறுபடியும் உதஞ்சினா அப்புறம் ஏதாவது பண்ணி.